ஹலோ மக்களே, வணக்கம். ஓம் சரவண பவா போற்றி. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பங்குனி உத்திரத்தில் எப்படி வழிபடலாம் என்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் பங்குனி உத்திரமாகும். இந்த நாளில் பார்த்திங்கன்னா ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்தும் பால்குடம் சுமந்தும் ஏந்தி வந்து முருகன் பெருமானை வழிபடுவது தான் வழக்கம். இந்த நாளில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானை தவிர வேறு எந்தெந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், என்ன செய்தால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரமாகும். அதாவது பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம் நம்ம. பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தான் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தோடைய சிறப்பை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா, முருகன், தெய்வானை ஆகியோருடைய திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக நம்மளுடைய புராணங்கள் சொல்கின்றன. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடலாம்ன்றது நம்ம முன்னோர்களால் நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு வர ஒன்று. சரி, இப்போ வாங்க நம்ம நேரம் பார்க்கலாம். அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நமக்கு நட்சத்திரம் இருக்குது. சரி வாங்க நம்ம நேரத்தை பார்க்கலாம். அதாவது பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகுதுங்க. ஏப்ரல் 10ஆம் தேதியே, அதாவது வியாழக்கிழமை காலையில் 2 மணிலேருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வச்சோமே உத்திர நட்சத்திரம் உள்ளதுங்க. அதாவது அது அந்த 4:11க்குள்ளே நட்சத்திரம் இருக்குது. ஆனால் முடிஞ்சாலும் பரவாயில்ல, அன்னைக்கு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நம்ம முருகப்பெருமானை மனசார நினச்சி என்ன வேண்டுதல் பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கிறோமோ கண்டிப்பாக அதை நிறைவேறும். இது என்னுடைய வேண்டுதல், எனக்கு நடந்ததை வச்சு நான் பேசுகிறேன்.
பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி காலையில் 6 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் தான் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திர நட்சத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திர நாளில் முக்கியமான 6 விஷயங்கள் செய்வதால் முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அதாவது மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலோ முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கல்யாண உற்சவத்தில் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வேண்டிக்கிட்டு கலந்துக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க அன்னைய தினத்தில். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்கலாங்க. எந்த பொருள் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். பால், தேன், தயிர் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இதை வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்ம வினைகள் கழியுங்க. அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, காவடி சுமத்தல். பங்குனி உத்திரம் அன்னைக்கு காவடி எடுப்பது மிக மிக விசேஷமாக இருக்குங்க. முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும்.
இப்போ நாலாவதுக்கு வருவோமாங்க. அதாவது விரதம் கடைப்பிடித்தல். அது நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளால் விரதம் இருக்க முடிஞ்சால் அவங்கவுங்க உடல்நிலையை ஏற்றது தாங்க விரதம் இருக்கிறது. சப்போஸ் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, ஒரு சிலவங்க வயசானவங்களாக இருப்பாங்க, ஒரு சிலருக்கு அல்சர் இருக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய தனி விருப்பப்பட்ட முறை இது. ஆனால் அன்னைய தினத்தில் நம்ம விரதம் இருந்தால் அவ்வளோ சிறப்பு உடையதாக்கும் அன்றைய நாளில். அஞ்சாவது விஷயம் பார்த்திங்கன்னா தானம் செய்தல். பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவிலில் நடக்கின்ற பூஜைகளுக்கு பூவோ பழமோ தேங்காய் விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம் நம்ம. இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும். அதே போல் நம்மளால் முடிஞ்ச ஏழை மக்களுக்கு உணவோ உடையோ தேவையான பண உதவி ஆகியவற்றை நம்ம செய்யலாம். நம்மளால் முடிஞ்சது என்னவோ மற்றவங்களுக்கு அதை கண்டிப்பாக நம்ம செய்யலாங்க. அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் என்பது ஐதீகம். இந்த பங்குனி உத்திரத்தை அன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவில்லாம் பயங்கர கொண்டாட்டமாக இருக்குங்க. பங்குனி உத்திர நாளில் தான் தமிழகத்தில் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறும். குறிப்பாக மெயினாங்க முருகன் கோயில் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாண அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இப்போது நம்ம இந்த நாளை மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஸோ நம்ம கையில் என்ன இருக்கோ
கோயிலுக்கு போகிற முடிஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக என்ன உங்களால் செய்ய முடியுமோ கோவிலில் செஞ்சுட்டு தரிசனம் பெற்று வீட்டுக்கு வந்துடுங்க. சப்போஸ் கோயிலுக்கு உங்களால் போக முடியாதவங்க என்ன பண்ணாலும் வீட்டில் விரதம் இருக்கிறவங்க ஒரு நாள் விரதம் இருங்க, இல்லையா ஒரு பொழுது விரதம் இருங்க. இல்லைங்க எங்களாலாம் விரதம் இருக்க முடியாதுங்க, நாங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு ஓடியாரணுங்க அப்படின்றவங்க கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மனசார முருகப்பெருமானை நீங்கள் மனது உள்ள நோக்கி நீங்கள் இருந்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக அருள் புரிவாருங்க. இன்றைய தினத்தில் நம்ம முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் என்ன படைக்கலான்ட்டு நிறையா பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஒன்றும் வேணாங்க, வீட்டில் சர்க்கரை பொங்கல் சிம்பிளாக வெள்ளை இருக்குதா, ரைஸ் இருக்குதா வச்சு அழகாக சர்க்கரை பொங்கல் வைங்க. அப்படியே வீட்டில் ஒன்றுமே நம்ம வீட்டில் இல்லை என்னடா பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பானகம் வைங்க. அப்படியும் இல்லைனாலும் ஒரு பாலை வைங்க, ஒரு வாழைப்பழம் வைங்க, அதுவே கடவுள் ஏற்றுக்குவாருங்க. என்ன கடவுள் நம்மளை கை விட்டுடுவா போகிறாரு, எதுவுமே வச்சு நம்ம படைக்கலைன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதை வச்சு தானேங்க நம்மளும் சாமி கும்பிட முடியும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம மனசார நல்ல மனதோடு நல்ல உள்ள அன்போடு நம்ம முருகனை வழிபாடு செய்வோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு தேனும் தினை மாவும் வச்சு படைக்கலாம். கிடைக்கிறவங்க தாராளமாக செய்யலாங்க. தினை அரிசியை கூட வச்சு படைக்கலாம். தினை மாவில் விளக்கு மாவும் போடுவாங்க, அதையும் நைவேத்தியமாக வச்சு படைக்கலாங்க முருகப்பெருமானுக்கு. ரொம்ப ரொம்ப அன்னைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் மனதில் நினச்சது அனைத்தும் நடக்கும். ஓம் சரவண பவ ஓம்.